ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் வீட்டு பெண்கள் எல்லாருமே வீட்டில் பார்க்குற வேலைகளும் சரி, கிச்சனில் செய்கிற வேலைகளையும் சரி, சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு செஞ்சோம்னா நம்மளுடைய வேலைகளை ரொம்ப ரொம்ப சுலபமாக்க முடியும். அதே சமயத்தில் எந்த ஒரு பொருளும் வீணாகாமலும் பாதுகாக்க முடியும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி போட்டுருவாங்க. இந்த மாதிரி போடும்போது பிஸ்கெட்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பதுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ மறுபடியும் அந்த பிஸ்கெட்டை சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். இனிமே அதை கீழே தூக்கி போடாதீங்க. இந்த பிஸ்கட்டை நல்லா கிறிஸ்பி ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ சூடான தோசை தவாவில் இந்த பிஸ்கெட்லாம் போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா கிறிஸ்பி ஆயிரும். ஸோ பாருங்கள், பிஸ்கெட்லாம் நல்லா பழைய மாதிரியே மொறு மொறுன்னு ஆயிருச்சு. இப்போ இதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் அவல் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்ச நாளையிலேயே அதில் குட்டி குட்டியாக எறும்பு சைஸில் வெள்ளையான பூச்சி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வராமல் அவலை ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அவல் வாங்கிட்டு வந்ததுமே இதை வெறும் வாணலியில் போட்டு அவல் நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதும் இதை ஒரு பாக்ஸில் போட்டுக்கரலாம். இதோடையே ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது அவல் ரொம்ப நாள் ஆனால் கூட எந்தவித பூச்சும் வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வேர்க்கடலை சட்னி அல்லது வீட்டிலையே பீனட் பட்டர் செய்ய போகிறோம் அல்லது வேறு வேறு ரெசிபீஸ்க்கெலாம் நிலக்கடலை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வேர்க்கடலையோட தோலெல்லாம் எடுக்கும்போது வீடு ஃபுல்லாக பறந்து அப்படியே குப்பையாயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ஒரு பிளேட்டுக்குள்ளேயே அதோடைய தொலியெல்லாம் அடங்கிரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு அதோடைய தொலியெல்லாம் இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டு உதிர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லடை கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா இப்படி ஜலிச்சு எடுத்துட்டிங்கன்னா தொலி தனியாக கடலை தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
இப்போ இதை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கும் போது சட்னி செய்கிறதுக்கோ அல்லது வேறு ஏதோ ரெசிபி செய்கிறதுக்கோ ரொம்ப ஈஸியாக அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். அல்லது நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிடணும்னாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
முந்திரி பருப்பு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா புதுசாக இருக்கும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். பாட்டிலை ஓப்பன் பண்ணி எடுக்க எடுக்க அதோட கிறிஸ்பினஸ்லாம் குறைஞ்சி பதத்து போன மாதிரி ஆகிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க முந்திரி பருப்பை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு கிளாஸ் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி மடித்து கீழே வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கோங்க. கூடவே ஒரு 4-5 கிராம்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது முந்திரி பருப்பு ரொம்ப நாள் ஆனால் கூட பதுத்து போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கூடவே கிராம்பும் போட்டு வச்சுருக்கிறனால முந்திரி பருப்பில் எறும்பு வைக்கிறதுக்கோ புழு வைக்கிறதுக்கோ வாய்ப்பில்லை. அடுத்ததாக உருளைக்கிழங்கு வாங்கி கொஞ்ச நாள் அப்படியே வச்சுருந்தோம்னா அதில் வேர் முளைச்சிரும். ஸோ ரொம்ப நாளைக்கு உருளைக்கிழங்கை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியில தான் வைக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கோட வெங்காயத்தையும் சேர்த்து வைக்காதீங்க. வெங்காயத்தோட உருளைக்கிழங்கு சேர்த்து வைக்கும்போது வேகமாக வேர் முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீட்டில் பூண்டு உரிச்ச தோல் வச்சுருப்போம். அந்த தோல் எல்லாத்தையும் வேஸ்ட்டாக கீழே போடாதீங்க. அந்த தோலை உருளைக்கிழங்கு வச்சுருக்கிற பாஸ்கெட்டில் இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது உருளைக்கிழங்கு ரொம்ப நாள் ஆனால் கூட வேர் முளைக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய பேர் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அப்பப்போ போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்துடும். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரியான டிரான்ஸ்பரண்ட் மிக்சி ஜார் யூஸ் பண்ணுவோம். இந்த மிக்சி ஜார்லாம் புதுசாக இருக்கும்போது நல்ல கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். அதுவே யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோடைய கலரெல்லாம் டிம் ஆகி ஒரு மாதிரி மங்குன மாதிரி இருக்கும். இதை எப்படி நல்ல பளபளன்னு ஆக்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. கூடவே டிஷ்வாஷ் லிக்விட் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த ஜார் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ உள்பக்கம் வெளிப்பக்கம் இந்த மாதிரி எல்லா பக்கமும் இதை நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா ஜார் பாருங்க நல்லா புதுசு மாதிரியே பளபளன்னு கண்ணாடி மாதிரி ஆகிரும்.
அடுத்ததாக சில ரெசிபீஸ்க்கு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அல்லது ஹேர் பேக் போடும்போது முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி முட்டையோட வெள்ளைக்கருவையும் மஞ்சக்கருவையும் தனியாக பிரிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது.
இந்த மாதிரி கண் கரண்டி எடுத்துக்கோங்க. அது மேலே முட்டையை உடச்சி ஊற்றும் போது மேலே மஞ்சக்கரு மட்டும் தனியாக நின்றோம், வெள்ளைக்கருலாம் கீழே ஃபில்டர் ஆகி போயிடும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், கூட்டு, பொரியல் இதெல்லாம் பாசிப்பருப்பில் செய்யும்போது பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு சமைச்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக பாசிப்பருப்பு வாங்கினதுமே அதை மொத்தமாக வாணலியில் போட்டு இந்த மாதிரி வறுத்துருங்க. ஸோ நல்ல வாசனை வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. இப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் வறுத்து ஸ்டோர் பண்ணுறனால இதில் வண்டு பூச்சி வைக்காது, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஒட்டாமல் வர்றதுக்கு ஆல்ரெடி நிறைய டிப்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு க்ளீனான துணி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு சின்ன துண்டு புளியை வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கோங்க. தோசை தவாவை ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த புளி வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம தோசை ஊற்றலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு தோசை ஊற்றும் போது பாருங்கள், தோசை சட்டியில் கொஞ்சம் கூட தோசை ஒட்டாமல் அப்படியே எலும்பிட்டு வந்துடும். அடுத்ததாக புதுசாக ஜாம் பாட்டில் வாங்கினோம்னா சில சமயம் அதில் ஏர் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணவே முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ இந்த பாட்டில் நான் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், ஆனால் ஓப்பன் பண்ணவே முடியலை. ஸோ இதை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பவுலில் சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சூடான தண்ணியில் இந்த பாட்டிலை கவுத்து அப்படியே வச்சுருங்க. ஸோ மூடி பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுருங்க. ஸோ 5 மினிட்ஸ்க்கு இது அப்படியே இருக்கட்டும். ஸோ 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை எடுத்துகிட்டு மேலே உள்ள தண்ணியெல்லாம் தொடச்சி விட்டுருங்க. இப்போ இந்த பாட்டில் மூடியை ஓப்பன் பண்ணால் ரொம்ப ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். ஸோ பாருங்கள், சூடுக்கு அந்த மூடி அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆயிரும். ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.